வணக்கம் அன்பர்களே, நம்ம வந்து பன்னெண்டு ராசிக்கான முருகப்பெருமானுடைய போற்றியை வந்து பார்க்கலாம் வாங்க. வெற்றி பெற வேண்டும் என்ற எண்ணம் உள்ளவர்கள் நம்பிக்கையோடு தினமும் ஆறு அல்லது பன்னெண்டு அல்லது ஐம்பத்தி நாலு அல்லது நூற்றி எட்டு முறை உச்சரிப்பது நல்லது. எப்போது வேண்டுமானாலும் தூய்மையான மனதுடன் சொல்லலாம். ஆனால் காலை சூரிய உதயத்திற்கு முன் பிரம்ம முகூர்த்தத்தில் சொன்னால் பலன் அதிகம். மந்திரம் ஒன்றன் பின் ஒன்றாக பார்க்கலாம் வாங்க. மேஷம் ஓம் சண்முகா போற்றி. ரிஷபம் ஓம் கதிர்வேலா போற்றி. மிதுனம் ஓம் முருகா போற்றி. கடகம் ஓம் குகனே போற்றி. சிம்மம் ஓம் மயில் வாகனனே போற்றி. கன்னி ஓம் கார்த்திகை மைந்தா போற்றி. துலாம் ஓம் குமரா வேலவா போற்றி. விருச்சிகம் ஓம் சேவக்கொடியோனே போற்றி. தனுசு ஓம் தண்டாயுத பாணியே போற்றி. மகரம் ஓம் சுப்பிரமணியா போற்றி. கும்பம் ஓம் திருப்புகழ் பெற்ற தெய்வமே போற்றி. மீனம் ஓம் சூரனை வென்ற குமரா போற்றி. முருகா போற்றி போற்றி.